Tirunelveli Vannarpettai Jos Alukkas ஷோரூமில் அறுபதாம் ஆண்டு aandu vila நடைபெற்றது. இதில் எம்பி திரு Robert Bruce, deputy mayor Thiru K R Raju, All India Advocate Federation vice president advocate Kamaraj, Jayarajesh matric C B S E school correspondent Rajeswari, மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜோஸ் ஆலுக்காஸ் சார்பில் குஞ்சுவிளை ஹிந்து பிரைமரி பள்ளிக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளும், வன்னி கோனண்டல் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி பள்ளிக்கு இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கான நலத்திட்ட உதவியும், எம் சுதா வார்டு மெம்பர் tirunelveli ட்ரஸ்டுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்திற்கான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மற்றும் மேலநத்தம் கவர்மெண்ட் பிரைமரி பள்ளிக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும், விஸ்தம் வே வெல்ஃபேர் ட்ரஸ்டிற்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்திற்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தின் மேலாளர் பிரமோத் அவர்கள் வரவேற்று சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தார்.
விருந்தினராக என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்திற்கினிய சகோதரர், இந்த ஜாய் அலுக்காசுடைய வழக்கறிஞர் அருமை தம்பி காமராஜ் அவர்களே, நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் சங்கரபாண்டியன் அவர்களே, ஜெயராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய தாளாளர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய அருமை தலைவர்களே, பல்வேறு பள்ளிக்கூடங்களை சார்ந்த ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜாஸ் அலுக்காஸ் இந்தியாவில் மிகச்சிறந்த ஒரு நகை கடை நிறுவனம் என்பதை நாம் அனைவரும் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றோம்.